Hey all, welcome back our channel. It's Tuesday morning. இந்த வாரம் பார்த்திங்கன்னா எங்களுடைய வாசம்பிரியா. ஸோ அதனால் இந்த ஒன் வீக்கு சீக்கிரமாக எழுதுவேன். காலையில் அஞ்சு மணிக்கு. வாசமரம் இல்லாத போது ஆறு மணிக்கு எழுதுப்பேன். வாசமரம் இருந்துச்சுன்னா அஞ்சு மணிக்கு. கீழேயும் மேலேயும் மட்டும் தான் நாங்கள் இருக்கோம், ரெண்டு வீடு தான். அதனால் வந்துட்டு காலையில் எழுந்துச்சி வாசல் தெளிச்சு கோலம் போட்டேன். உங்கள் யாருக்கெல்லாம் கோலம் போட பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கோலம் போடுறதுனா ரொம்பவே பிடிக்குங்க. காலைல பால் காய்ச்சி வச்சு சீக்கிரமாகவே வந்துட்டு எனக்கு வந்து காஃபினா ரொம்ப பிடிக்கும். Because நான் சொல்ல போனோன்னா ஒரு காஃபி அடிக்டர்னே சொல்லலாங்க. பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஃபில்டர் காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து இன்னும் ஃபில்டர் வாங்கலை, அம்மா திட்டிகிட்டே இருக்காங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு. பட் இன்னும் வாங்க முடியல. இன்னும் கூடிய சீக்கிரம் நான் வாங்கிடுவேன். இது பார்த்திங்கன்னா நான் வந்து நரசூஸ்லேயே இப்போ இன்ஸ்டன்ட் நரசூஸ் வந்திருக்கு. அந்த காஃபி பொடி தான் நான் இப்போ கலந்து இது பண்ணிகிட்ருக்கேன். காஃபி அடிக்டர் தான். பட் வந்து ரெண்டு காஃபி தான் எடுத்துப்பேன் ஒரு நாளைக்கு. ஒரு நாள் காலையில் ஒன்று, சாயந்தரத்துக்கு ஒன்று, அந்த மாதிரி தான். ஏன்னா ரொம்ப எடுத்துக்கக்கூடாது, அதுவுமே ஹெல்த்துக்கு வந்து ப்ராப்ளம் தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து டாக்டர் காஃபி வந்து அளவாக எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு தான் குடிப்பேன் மேக்ஸிமம். அதுக்கு மேலே நான் குடிக்கவே மாட்டேன். சன்ரைஸ் ப்ரூ குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ நரசூஸ் இன்ஸ்டன்ட் நரசூஸ் வந்ததுலேருந்து அது குடிக்க நான் ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலும் எனக்கு ஃபில்டர் காஃபி குடிக்கணும்னு ஆசை. ஸோ கூடிய சீக்கிரமே நான் ஃபில்ட்ரு வாங்கி காஃபி போட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன், சரிங்களா? எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வேல் பூஜைக்கு வந்துட்டு நான் மூணு அபிஷேகம் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர், சந்தனம், அதுக்கு வந்து பால் அபிஷேகம். போன வாரம் பொங்கலுக்கு வந்துட்டு நான் தயிர், சந்தனம், பால் எடுத்திருந்தேன். அதேமாதிரி நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு பொங்கல் பண்ணியிருந்தாலும் பொங்கலே வச்சுட்டேன். இன்றைக்கி என்னடா நைவேத்தியம் பண்ணுறதுன்னு யோசனையிலே நான் அதை மறந்தும் போயிட்டேன். அப்புறம் லாஸ்ட் மினிட்ல தான் சரி நம்மளுக்கு ரவா பாயசம் தான் ரொம்ப பிடிக்குமே, ரவா பாயசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் மினிட்ல ரவா பாயசம் வச்சேன். உங்கள் யாருக்கெல்லாம் பாயாசம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா எனக்கு ரவா பாயாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் இந்த பாசிப்பருப்பில் பாயாசம் வைப்பாங்கல்ல, அதுதான் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ரவா பாயாசம் அவ்வளோவா பிடிக்காது. என்னமோ அந்த டேஸ்ட் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அது அவ்வளோவா பிடிக்காதுன்னு சொன்னாங்க. ஸோ லாஸ்ட் மினிட்ல யோசிச்சு பண்ணதுனால சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணலை. எப்படியும் உங்கள் ரவா பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதனால தான் நான் வந்து வீடியோ வந்து எடுக்கலை. அதில் இன்றைக்கி நைவேத்தியமாக நான் படைச்சது ரவா பாயசம் வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு மட்டும் தான் அளவாக தான் நான் பண்ணேன். நான் கடைசி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா நல்லாயிருக்கு எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என் பங்கையும் சேர்த்து சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உருளி டெக்கரேஷன் பற்றி சொல்லி ஆகணும். எனக்கு உருளி டெக்கரேஷன்னா ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் உருளி டெக்கரேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எங்கள் அம்மாட்ட நான் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன். இந்த உருளி வாங்குறது கூட சண்டை தான் போட்டாங்க, ஏன் வாங்கினேன் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் என்னோடய ஆசைங்க, அதனால் எங்கள் வீடு பார்த்திங்கன்னா ஹால் வந்து எங்களுக்கு பெருசு. ஸோ எனக்கு ஹாலில் நடுவில் வைக்கணும்னு ஆசை உருளி. அதுமாதிரி பித்தளை உருளி வாங்கி வைக்கணும், இல்லைன்னா கல் உருளி வாங்கி வைக்கணும்னு ஆசை. பட் வந்து கல் உருளி கீழே பிள்ளைங்களாம் ஓடி ஆடி விளையாண்டா சின்ன பிள்ளைங்களாம் எங்கள் வீட்டுக்கு வருங்க, விளையாட கீழே தட்டி விட்டாங்கன்னா போயிடும் அப்படின்றால எங்கள் அம்மா வாங்க விட மாட்டேங்கிறாங்க. பித்தளை உருளியுமே வாங்குறேம்மாண்ணா, அதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், பேசாமல் கடை அப்படி சொல்லிட்டாங்க. சரிங்க. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஆசைகள் இருந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உங்கள் அம்மா கிட்ட நீங்கள்லாம் திட்டு வாங்கியிருக்கீங்களா? இல்லை வா உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் திட்டு வாங்கியிருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மறக்காமல் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி நிறையாவே பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் அவள் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான். அதுக்கப்புறம் கடைசிக்கு அது நானே தான் வாங்கியிருப்பேன். ஒரு சில விஷயங்கள் வாங்கிட்டு நான் ஒளிச்சு வச்சுருப்பேன். அது போடும்போது இது எப்போ வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கேட்பாங்க. நான் உடல் வாங்கிட்டு வந்தேம்மா விடுங்கம்மா அப்படின்ற. இந்த மாதிரி நீங்கள் யார் யாரெல்லாம் உங்கள் அம்மா கிட்ட திட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? இந்த மாதிரி திட்டு வாங்குறது ஒரு ஜாலியாக தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா இருக்கிற வரைக்கும் கல்யாணம் பண்ணி போயிட்டா பொம்பளை பிள்ளைங்கள்லாம் அந்த மாதிரி பண்ண முடியுமா? வைக்க முடியாது. ஸோ இருக்கிற வரைக்கும் இந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை நம்ம அனுபவிச்சுக்கணும்ல, அதுக்காக தான். நீங்கள் யாரும் அந்த மாதிரி தப்பு பண்ணிவிட்டு உங்கள் அம்மா கிட்ட திட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்னடா இப்படி கேட்குறாளேன்னு நினச்சிக்காதீங்க, தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு. நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா இல்லை இந்த மாதிரி நிறையா பேர் இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு. ஏன்னா அம்மா மகள் பாண்டிங்ன்றது ஒரு ஸ்பெஷல் தான் எப்போவுமே சொல்லப்போனால். அதுக்காக தான் நான் கேட்குறேன். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை வரும். அதே மாதிரி அக்கா தங்கச்சி இருக்கிற வீடும் அப்படி தாங்க, கண்டிப்பாக சண்டை வரும். டிவி ரிமோட்டுக்கு சண்டை வரும். ஏன்னா நான் வந்து ஃபுல்லாக கார்ட்டூன் சேனல் பார்க்குறேன். அதுலேயும் சின்சான் அடிக்டட்னாலாம் சின்சான் தான் எப்போ சின்சான் வச்சாலும் பார்த்துட்டே இருப்பேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் சீரியல் பார்ப்பாங்க. ஐ மீன் ரெண்டு சீரியல் தான் பார்ப்பாங்க, ரொம்பலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. ரெண்டே ரெண்டு சீரியல் மட்டும் விறுவிறுப்பாக போகும் பார்ப்பாங்க. என் தங்கச்சியும் அந்த மாதிரி தான் பார்ப்பாள். அதனால் எங்கள் வீட்டில் இதுக்கே சண்டை வரும். அதே மாதிரி ஏதாவது பிஸ்கட் வாங்கி வச்சிருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி ஐட்டம் வாங்கி வச்சிருந்தா இப்போ தின்றேமா பிறகு தின்றேமான்னு சொல்லுவேன். அவள் கடைசிக்கு அது வேஸ்ட்டாக போய்டும். ஏ இதை நீ ஏன் தின்னேன்னு சொல்லிட்டு நானும் சண்டை போடுவேன். ஆமாம் நீ வச்சு வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கப்போ அப்படின்றவா என் தங்கச்சி. மேக்ஸிமம் இந்த பிஸ்கட் பேக்கெட் சண்டை வரும். ஏன்னா எனக்கு வந்து இந்த மேரிகோல்டு ரவுண்ட் பிஸ்கட் இருக்கும், எனக்கு அதுதான் பிடிக்கும். அது மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹாட் பிஸ்கட் இருக்கும்ல, அந்த இது அந்த பிஸ்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கு அதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டிலலாம் அக்கா தங்கச்சி எத்தனை பேர் இருக்கீங்க? இந்த மாதிரி சண்டைகள்லாம் நடந்திருக்கா? சின்ன சின்ன சண்டைகள்லாம் நடந்திருக்கா? என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my channel. நான் ஏதாவது போர் அடிக்கிற மாதிரி பேசியிருந்தேன்னா சொல்லுங்கள், நான் டாபிக் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இல்லை இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எதுனாலும் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்க தயாராக இருக்கேன். ஏன்னா நான் வந்து இப்போ தான் யூடியூப் பிகினர் வந்து, ஸோ அதனால் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு வரேன். அதனால தான் சரி, ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வீடியோ கொடுக்கணும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கு தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி மாடங்க, எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. இதுவுமே எங்கள் அம்மாட்ட திட்டு வாங்கி தான் வாங்கினேன் நான். இதை ஒன்று ஆரம்பிப்பேன், நான் அப்படியே விட்டுருவேனா, அதனால் அவங்க வந்துட்டு பயப்படுவாங்க. இதை தான் இல்லைம்மா நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வேல் வாங்கி வச்சு இந்த பூஜை வந்து வார வாரம் பண்ணிகிட்ருக்கேன். அதில் எனக்கு இந்த தீபத்தில் ரொம்ப பிடிச்சது துளசி மாடம் தீபம் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you so much.